நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய காளை கன்று பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலைங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு குவாலிட்டியான காளை கன்றுன்னு சொல்லாங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பதினோரு மாதங்கள் வந்து ஆக போகுதுங்க. பெங்களூர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. பெங்களூரில் ஒரு டைரி ஃபார்மில் இருந்திருக்குதுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு அருமையான காளை கன்றுங்க. மேட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் பல்லே போடலைங்க. பதினோரு மாதங்கள் வந்து வயதாகுதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. வீடியோலேயே பார்க்கலாம். காளைக்கு வந்து கழுத்தில் வந்து நம்பர் போட்டிருப்பாங்க. பெங்களூரில் ஃபார்மில் இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளுக்கு வந்து நம்பர் போடுவாங்க. இது வந்து பெங்களூரில் ஃபார்மில் இருந்த கன்று தாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இன்னும் பல்லே போடலிங்க. நல்ல ஒரு அருமையான தரமான ஹெச்எஃப் காளை கன்றுங்க விற்பனைக்காக இருக்குதுங்க.